இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுக போட்டியிடுன்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் பாமக, நாம் தமிழரா, அதிமுகவோட நிர்வாகிகளா இருக்கட்டும், மறைமுகமா வந்து ஓட்டு பேங்க் எங்களுக்கு கொடுங்க, ஓட்டு போடுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இது உங்களுக்கு ஓட்டு வங்கி வந்து பெரிய அளவு பாதிக்குமா?
இல்லை, இதுல நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பல.
இல்லை மேம், நீங்க தான் உங்களோட.
ராகுல் காந்தியோட ஸ்பீச் எனக்கு முழுசா பேசுனீங்களான்னு தெரியல. ராகுல் காந்தி 100 நிமிஷம் நேற்றுக்கு பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு. பேசியிருக்கிறது இந்தியாவினுடைய இன்னொரு முகத்தை தோலெடுத்து காட்டுறது மாதிரி இருக்குன்னு சொல்லி எதிர்கட்சிகள் கட்சியை சார்ந்த
இல்ல, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ராகுலோட முகம் தான் இப்ப வெளிப்பட்டிருக்குது. ராகுலோட முகம் என்ன என்றால், ஓட்டுக்கு வாங்கும்போது ஒரு இந்துத்துவவாதியா உட்கார்ந்து அந்த மாதிரி கோயிலுக்கு போறேன் அங்க போறேன்பாரு. ராகுலின் இன்னொரு முகம் வெளிப்பட்டு இருக்கிறது. மணிப்பூரை பத்தி சொல்றாங்க, இவங்க ஆட்சி செய்யும் பொழுது மணிப்பூர் எப்படி இருந்தது? ஆக ராகுலின் இன்னொரு முகம் நீட்டை பத்தி சொல்றாரு. அவங்க ஆட்சியில தான் நீட்டுக்கான முதல் விதை விதைக்கப்பட்டது. ராகுலின் இன்னொரு முகம் தெரிகிறது. ஆக ராகுலின் பொய் முகம் முழுவதுமாக தெரிந்தது வேண்டும் என்றால் சொல்லலாமே தவிர, ஒரு முதிர்ச்சி இன்மையும் ஒரு படம் காண்பித்து படம் காட்டி கொண்டிருந்தார் நேற்று. அது படம் காண்பிப்பது அந்த சட்ட விதிகளில் இல்லை என்று சொன்ன பிறகும் ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி மீற முடியும்? இன்னொன்னு மைக் ஆஃப் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, நேத்தெல்லாம் எதிர்கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதிர்கட்சிகளின் குரல் வலை நெரிக்க கூடாதுன்னு சொல்ற அதே கட்சி தான் சட்டமன்றத்துல எப்படி நடந்துக்கிட்டாங்க? சட்டமன்றத்துல எதிர்கட்சியை பேச விடுறீங்களா? சட்டமன்றத்துல எதிர்கட்சிக்கு முழுமையான உரிமை கொடுக்குறீங்களா? நேற்று முழுசா எதிர்கட்சிகளுக்கு உரிமை இருக்கிறது, எதிர்கட்சிகளை எந்த விதத்திலும் துன்பப்படுத்தக்கூடாது, எதிர்கட்சிகளுக்கு நேரம் கொடுக்கணும்னு. இங்க என்ன செஞ்சீங்க?
சட்டமன்றத்தில் எதிர்கட்சிகள் இருந்தாங்க, அங்க இல்ல.
இங்க சட்டமன்றத்துல இல்ல என்ன
சட்டமன்றத்தில் எதிர்கட்சிகளே பாய்காட்லாம் பண்ணினாங்க.
அவங்க பேசணும்னு சொல்லும் போது பேச வாய்ப்பு மறுத்த பிறகு தானே அவங்களுக்கு வாய்ப்பு என்ன?
ஒத்திவைப்பு தீர்மானம் எடுக்கவே கொடுக்கல.
60% கொடுத்ததாக இப்பதான்
இல்ல இல்ல, அது அப்படி பார்த்தா இல்ல இல்ல இல்ல
இப்பதான் சபாநாயகர்
சபாநாயகர் சொன்னார்.
இல்ல இல்ல எதிர்கட்சிகளுக்கு அவர்கள் எல்லாரும் வைத்த கோரிக்கை.
சொன்னாரு மேடம்.
அது மட்டும் இல்ல, இப்ப எங்க கட்சி கள்ளக்குறிச்சிக்கு எதிரா, கள்ளச்சாராயத்துக்கு எதிரா போராட்டம் நடத்தணும். ஏன் தமிழகத்துல போராடுறதுக்கு அனுமதி இல்லையா? ஏன் எல்லாத்தையும் கைது செஞ்சீங்க? பெண்களை ஏன் கைது செஞ்சீங்க? நாங்க அனுமதி கேட்டு போராட்டம் நடைபெறுகிறது. அப்ப எதிர்கட்சிகளை முடக்குவது யார்? தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகளை முடக்கிட்டு தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகளுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாம செய்துவிட்டு அதுக்கப்புறம் அங்க போய் எதிர்கட்சிகளுக்கு நீங்கள் உரிமை கொடுங்கள் என்றால் முதலில் நீங்கள் முன்னுதாரணமா இருங்கள் என்பதுதான் எனது கருத்து. அது மட்டுமல்ல, பெண்கள் அரெஸ்ட் ஆனாங்க, 10 மணி வரைக்கும் அவங்கள ரிலீஸ் பண்ணாம வைத்திருந்தாங்க. யாருக்காக அவங்க அரெஸ்ட் ஆனாங்க? ஆக எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்காமல் இப்பொழுது இங்கேதான் இதே மாதிரி சர்வாதிகாரம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன். அதே மாதிரி 3 குற்றவியல் சட்டங்கள், இந்த 3 குற்றவியல் சட்டங்கள் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொல்வதை போல இது இந்தியத்துவமாக ஆக்கப்பட்டிருக்கிறது.
ஆக இந்த சட்டங்கள் இன்னும் சொல்ல போனா நம்ம ஜஸ்டிஸ் டிலேட் is justice டினைடுன்னு நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். அது ஆங்கிலத்தின் சட்டம், அது ஆங்கிலத்திலே சொல்லி பழகிட்டோம். ஆனா இந்த இந்திய சட்டமாக, சுதேசி சட்டமாக எல்லா விதத்திலும் நமக்கு என்ன சொன்னோம், நமக்கு எவ்வளவு குற்றங்கள் இருந்தாலும் நியாயம் கிடைக்காத சூழ்நிலை இருந்தது, குற்றவாளிகள் கூட தப்பிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனா பெண்களுக்கு குற்றம் இழைக்கப்பட்டால், பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டால் 7 நாட்களுக்குள் அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதும், சிறுமிகளை பாலியல் குற்றத்திற்கு உள்ளாக்கினால், சிறுமிகளை கொடுமைப்படுத்தினால், சிறுமிகளை கசக்கினால் நீங்கள் மரண தண்டனையோ இல்லை என்றால் ஆயுள் தண்டனையோ கட்டாயம் அனுபவித்து ஆக வேண்டும் என்பதும், இவையெல்லாம் உங்களுக்கு ஒப்பான சட்டம் இல்லையா? மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொல்வதை போல பெண்களுக்கு எதிராக உள்ள குற்றங்கள் குறைக்கப்படும் இதனால் என்பதில் உங்களுக்கு ஒப்புதல் இல்லையா? அதே மாதிரி சொல்றாங்க, இல்ல தமிழ்ல இல்ல, ஆங்கிலத்துல இல்ல. மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், முதலமைச்சர் இருந்து எனக்கு ஒரு கோரிக்கை வரல, எம்பிகள் இருந்தும் கோரிக்கை வரல, வந்தா நான் பரிசீலிக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார். ஆக வெளியே சத்தம் தான் போடுறாங்களே தவிர இவர்கள் எந்த விதத்திலும் ஆக்கப்பூர்வமாக எதையுமே இவர்கள் செய்வதில்லை. அதற்கு இந்த பாராளுமன்ற நடவடிக்கைகளே சான்று என்பதைத்தான் நான் தெரிவிக்கிறேன்.